மன்னரினுடைய வாழ்க்கையை நினைத்து பார்க்க வேண்டும். ஹப்பாப் இப்னு அரத் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கூபா நகருடைய ஆளுநர், இளம் வயது உடையவர், வாலிபர். அருமை துணைவி பக்கத்தில் ஒரு நாள் இருக்கும் பொழுது இரவு நேரத்தில் அவர்கள் தூக்கம் வரவில்லை, புரளுகிறார்கள். வலது பக்கம் திரும்புகிறார்கள், இடது பக்கம் திரும்புகிறார்கள், எந்திரிச்சு உட்காரார்கள், எழுந்திருக்கிறார்கள். ஒரு மாதிரியாக அவர்கள் சுழன்று வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர் மனைவி கேட்கின்றார், ஏன் இப்படி வருகின்றீர்கள், என்ன காரணம் என்று. என்னுடைய அருமை துணைவியே, இந்த உலக வாழ்க்கையை நினைத்தால் உடனே செய்துவிட முடிகிறது, திரும்பி படுக்க முடிகிறது, எந்திரிக்க முடிகிறது, உட்கார முடிகிறது. ஆனால் ஆறடி குழிக்குள் வைத்து விட்டால் நினைத்ததை செய்ய முடியுமா? திரும்பி படுக்க முடியுமா? எழுந்து உட்கார முடியுமா? இப்படித்தான் மன்னரை பற்றி சஹாபாக்கள் பயப்பட்டார்கள்.